ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி டி டனா டன் என்பது பாலிவுட்டின் பிரபலமான இயக்குநர்களில் ஒருவரான பிரியதர்ஷன் உருவாக்கிய மசாலா ரக திரைப்படம். இந்த படத்தின் சிறப்பு என்னவென்றால், மேலோட்டமாக ஒருவருக்கொருவர் எந்த தொடர்பும் இல்லாதது போல் தோன்றும் பல ஆண்கள் மற்றும் பெண்களின் தொடர்பு வலை பின்னணியில் செயல்படுவதால் நிறைய குழப்பங்கள் ஏற்படுவதுதான். அந்த குழப்ப வலையின் விளைவாக ஒரு நாயை கடத்த திட்டமிட்ட ஒருவர் இறுதியில் கடத்தப்பட்டவராக மாறுகிறார். எந்த தொடர்பும் இல்லாதவர்களிடையே திருமண உறவுகள் உருவாகப் போகின்றன. மற்றவர்களுக்கிடையேயான கள்ள உறவுகளால் மற்ற குடும்ப உறவுகள் உடைந்து போகின்றன. ஒரு புகைப்படம் மாறுகிறது. ஒரு கொலை ஒப்பந்தக்காரர் எந்த தொடர்பும் இல்லாத வேறொருவரை கொல்லப் போகிறார். இன்னொரு பாதாள உலக தலைவன் வேறொருவரின் ஆணையை குழப்பிக் கொண்டு ஒரு சடலத்துடன் ஹோட்டலுக்கு வருகிறான். எந்த தொடர்பும் இல்லாத பல சம்பவங்களின் இறுதி விளைவாக ஹோட்டலின் நீச்சல் குளம் வெடித்து சம்பந்தப்பட்ட மற்றும் சம்பந்தமில்லாத அனைவரும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுகிறார்கள். ஹோட்டல் இடிபாடுகளாகிறது. இந்த திரைப்படம் எனக்கு ஞாபகப்படுத்துவது இந்நாட்களில் நடக்கும் அரசியல் நிகழ்வைதான். சஹ்ரான் என்பவர் முஸ்லிம் சமூகத்தின் விடுதலைக்காக தன்னைத்தானே மாய்த்து கொண்டதாக சொல்லும் ஒரு முஸ்லிம் தீவிரவாதி. இப்போது தெரிய வருகிறது, அவருக்கு பின்னால் சதித்திட்ட தொடர்புகளை வைத்திருந்த தீவிரவாத tamil தலைவனாக பிள்ளையான் இருந்திருக்கிறார் என்று. பிள்ளையான் கைது செய்யப்பட்டதும் வழக்கறிஞராக முன்வருவது sinhala தீவிர தேசியவாத அரசியல் செய்யும் உதய கம்மன்பில. இவர்கள் தங்கள் இனம் மட்டுமே உயர்ந்தது என்று கூறி இனவாதத்தை தூண்டிய விதம் நேற்று போல் நன்றாக நினைவிருக்கிறது. நாம் குழப்பத்தில் பெரும் குழப்பமாக இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கைக்குள் இனவாதம் என்பது ஒரு பெரிய சதி என்று தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான முற்போக்கு மக்கள் தொடர்ந்து சொன்ன கதை இப்போது வெட்ட வெளிச்சமாகி வருகிறது. இனவாதிகளின் இருப்பு எப்போதும் மக்கள் மற்ற இனத்தினர் மீது வெறுப்பு, பகை, கோபம் கொண்டிருக்கும் வரை மட்டும்தான். இவர்கள் ஒன்று சேர்ந்து மக்கள் தானாக அப்படி ஆகாததால் தனித்தனியாக இனவாதத்தை விதைத்து வெறுப்பையும் உருவாக்கியது போல் தெரிகிறது. இது உண்மையில் நாட்டுக்கும் அரசுக்கும் எதிரான சதி. அந்த சதியை இதுவரை மறைத்து வைத்திருக்க இவர்களால் முடிந்தாலும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் முன்னே அதை இனி தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் இப்போது அவர்கள் வெளிப்படையாக இந்த சதித்திட்டங்களை செய்கிறார்கள்.
ஈஸ்டர் தாக்குதலுக்கு எந்த தொடர்பும் இல்லாதது போல் தோன்றும் ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து மாட்டிக்கொள்வது அதனால்தான். ஏனென்றால் யார் இல்லாவிட்டாலும் திசை காட்டிய அரசாங்கம் வேலையை மிகவும் திறமையாக ஒரு குழுவிடம் ஒப்படைத்துள்ளது என்பதை அவர்கள் அறிவார்கள். இன்று போலீஸ் அமைச்சராக இருப்பவர் அன்றைய ஊழல் ஒழிப்பு பணியகத்தின் இயக்குநராக இருந்த ஆனந்த விஜயபால. இன்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளராக இருப்பவர் அன்றைய ஈஸ்டர் விசாரணைக்கு பொறுப்பாக இருந்த பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன. விசாரணைகளை வழிநடத்துபவர் ரணிலால் தாழ்வாக நடத்தப்பட்ட ஷானி அபேசேகர. இவர்கள் உண்மையில் சிறப்பாக தங்கள் பணிகளை செய்கிறார்கள் என்பதை நன்றாக அறிந்திருப்பதால் இப்போது பலரும் பதட்டமாக இருக்கிறார்கள். ஒரு sinhala பாடலில் மலித்தை அடித்தால் சஞ்சலா அழுவாள் என்று ஒரு வரி இருக்கிறது. இலங்கையின் ஈஸ்டர் தாக்குதல் விசாரணையின் போது ரொஹான் குணரத்ன போன்றவர்கள் பதட்டமடைவது அதனால்தான். இந்த விசாரணைகளில் இதுவரை நினைத்து பார்க்காத தகவல்கள் கூட வெளிவந்துள்ளன. பிள்ளையானின் சொத்துக்கள் பற்றிய தகவல்கள் அதில் ஒன்று. ஒருவர் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பது குறித்து தேடுவது நமக்கு சம்பந்தமில்லாத விஷயமாக இருந்தாலும் பிள்ளையானின் சொத்துக்கள் சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்டவையா என்று விசாரிப்பது முக்கியம். ஏனென்றால் அந்த குற்றத்தை செய்ய பிள்ளையான் ரணில், கம்மன்பில, ராஜபக்ச ஆகியோருடன் சேர்ந்து செய்த விஷயங்களை இந்த நாட்டு மக்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அவற்றை வெளிப்படுத்துவது அரசாங்கத்தின் தவிர்க்க முடியாத பொறுப்பு. வேறு எந்த அரசாங்கமும் எதுவும் செய்யாவிட்டாலும் திசை காட்டிய அரசாங்கம் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யும் என்று எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது.